வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், களப்பணியாளர், ரியல் எஸ்டேட் தலைவர். நாம் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு என்னன்னா சம்மத பத்திரம் அப்படின்னு நம்ம பேச போகிறோம். சம்மத பத்திரம்னா என்ன? சம்மத பத்திரம் இது வந்து ஆங்கிலத்தில் கன்சன்ட் டீடு அல்லது ரேட்டிஃபிகேஷன் டீடு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆரம்பத்தில் ஆங்கிலம் நம்ம ப்ளஸ் டூ ஃபெயில் தானே, அதனால் நிறைய குழப்பம் இருந்துச்சு. இந்த rectification deed, ratification deed. Rectification டீடுனா பிழை திருத்தல் பத்திரம், திருத்தல் பத்திரம். ரேட்டிஃபிகேஷன் டீடுனா சம்மத பத்திரம். இது வித்தியாசமாக ஆங்கிலத்தில் தெரியாது. கொஞ்சம் ப என் கூட படித்த நல்லா படித்த பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா நம்ம ரியல் எஸ்டேட்டில் கஸ்டமர்லாம். அப்புறம் நாளைக்கு ரேட்டிஃபிகேஷன் டீடு போடுற மாதிரி வந்துட போகுது அப்படின்லாம் எனக்கு சொல்லுவாங்க. எனக்கு புரியல, என்ன ரேட்டிஃபிகேஷன், ரேட்டு ரேட்டுன்னு சொல்கிறாங்களே அப்படின்லாம் நினச்சது உண்டு. அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் டிக்ஷனரியெல்லாம் எடுத்து போய் பார்த்ததுக்கப்புறம் தான் புரியுது, ஓ இப்படி ஒரு திருத்தப்பட்டது சம்மத பத்திரம், கன்சன்ட் டீடை தான் ரேட்டிஃபிகேஷன் டீடு அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு. நம்மளை போகிற நடுத்தர அடித்தட்டு கொஞ்சம் அரைகுறை ஆங்கிலம் தெரிஞ்சவங்க நிதானமாக புரிஞ்சுக்கணும். ரெக்டிஃபிகேஷன் டீடுனா என்ன, ராட்டிஃபிகேஷன் டீடு அப்படின்னா அப்படி என்னென்ன. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் நம்ம லைனில் இருக்கிறவங்கள சொல்கிறேன். இப்போ நம்ம நேராக அதோட சாராம்சத்தை பார்ப்போம் என்ன அப்படின்னு. கன்சன்ட் டீடு எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஊரில் ஒரு சொத்தை வந்து கிரயம் ஆயிடுச்சு. அந்த சொத்தில் அஞ்சு வாரிசு இருக்கிறாங்க. அதில் மூணு வாரிசில் அஞ்சு வாரிசில் மூணு பெண்ணு. இதில் ஒரு பெண் வந்து ஊ சின்ன வயசுலேயே வந்து ஊருக்கு பிடிக்காமல், குடும்பத்துக்கு பிடிக்காமல் வேறு யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப தூரம் ஊரை விட்டு செட்டில் ஆகி போயிடுச்சு. ஊர்லேயே இல்லை. அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு வாரிசில் நாலு தான் காட்டுவாங்க எப்போ போனாலும். அப்போ அந்த நாலு பேர் வந்து பத்திரம் போட்டு கையெழுத்து போட்டு முடிச்சிட்டாங்க. ரத்த சம்மந்தப்படி ஒரு வாரிசு வெளியூரில் இருக்குது, ஆனால் கலாச்சாரப்படி அது வந்து ஊருக்குள்ளே இல்லை. அது துரத்தி நான் பா நேரடியாக பார்த்துருக்கேன். மயிலாப்பூரில் சொத்து, அது சின்ன வயசுலேயே பிடிக்காத ச சமூகத்துக்கு பிடிக்காத, அவங்க சமூகத்துக்கு பிடிக்காத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது விழுப்புரம் தாண்டி ஒரு கள்ளக்குறிச்சி கிராமத்தில் போய் செட்டில் ஆகி ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆயிடுச்சு. பேச்சுவார்த்தையே கிடையாது. அப்புறம் இப்போ சொத்துல ஒருத்தர் வாங்கிட்டார், அந்த சொத்தை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு தெரியுது ஒரு குழந்தை இவங்களுக்கு ஒரு வாரிசு இருக்குது, அது சத்தம் இல்லாமல் பிரிஞ்சு கிடக்குது அப்படின்ட்டு. இப்போ அவங்கள கூட்டிகிட்டு வந்து எழுதி எழுதி வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த சம்மத பத்திரம் தேவைப்படுது. அப்போ அவங்கள கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வந்து எழுதி கொடுத்த போது அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி எப்படி எப்படி இருக்கணும் அதில் நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இத்தனாவது வருஷத்தில் இந்த வருஷத்தில் நாங்கள் ஒரு கிரைய பத்திரம் இந்த முழு சொத்து விவரத்தையும் போட்டோம். அந்த சொத்து விவரத்தில் நாலு வாரிசு இல்லை அஞ்சு வாரிசு இல்லை, நீங்கள் நாலு பேருக்கு மட்டும் தான் போட்டிருந்தாங்க. அதில் உங்களுக்கு உரிமை கூறு இருக்கிறது, முழு உரிமை இல்லை, உரிமை பங்கு, உரிமை பங்கு இருக்கிறது.
அது தெரியாமல் நாங்கள் அப்போ போட்டோம். இப்போது அதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அந்த கிரயத்தை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு ஒப்ப சம்மதம் பண்ணிக்கிறோம், சம்மதம்னு சொல்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதி அவங்க கையெழுத்து போட வேண்டியது தான் வந்து சம்மத பத்திரம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோழிங்கநல்லூரில் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேஅவுட் இருக்குது, உப்பு தண்ணி லேஅவுட், உடனடியாக பேர் ஞாபகத்துக்கு வரல. அந்த லேஅவுட்டில் உரிமை பங்கு பதினேழு சதுரடி இருக்குது. இப்போ தான் வழக்கு போட்டாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வழக்கு போட்டாங்க. அந்த லேஅவுட் பேர் ஞாபகம் வந்துருச்சு, நியூ குமரன் நகர். அந்த நியூ குமரன் நகரில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு சதுரடிக்கு ஒரு ஆளுக்கு பங்கு வருது. ஒரு இருபது முப்பது பேர் அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் கையெழுத்து போடல. அவர் பதினைந்து ஆண்டு காலம் கழித்து இப்போ வழக்கு போடுறாரு, நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அப்புறம் அந்த பதினேழு சதுரடிக்கு அவரை கூப்பிட்டு இப்போது இந்த மாதிரி அந்த கிரையத்தை ஒத்துக்கிறோன்னு சொல்லி இது மாதிரி சம்மத பத்திரம் போடுறோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாரிசை விட்டுட்டோ அல்லது யாரோ ஒருத்தர் கையெழுத்து போட வேண்டிய அந்த நேரத்தில் இல்லாமலோ ஏதோ ஒரு பத்திரம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உரிமை கூறி இருக்கிற நபர் வந்து கையெழுத்து போடணும். இப்போது ஒரு ஒரு இடத்துல சேல் டீட் ஆயிடுச்சு, கிரைய பத்திரம் ஆயிடுச்சு. ஆனால் அங்கே வந்து நீர் போகிற உரிமை உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலக்குத்தருவி அப்படின்னு ஒன்று உண்டு. எங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் டு பழனி போகிற ரூட்டில் வீரப்பூர் ஜங்ஷன் பக்கத்தில் அந்த இருக்குது. அந்த தலக்குத்தருவியில் தண்ணி போகுது பாருங்க, தண்ணி விழும் சீசனில். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிழமை இந்த வீட் இந்த தோட்டத்துக்காரங்களுக்கு, இந்த கிழமை இந்த தோட்டத்துக்காரங்களாம் இருக்குது. இப்போ இன்கேஸ் அந்த உரிமையை கூட கிரைய பத்திரத்தில் சேர்க்காம விட்டுருப்பாங்க. அப்புறம் கூப்பிட்டு யாராவது வருஷம் அது கூப்பிட்டு அதுக்கு நாங்கள் சம்மதம், அந்த கிரைய பத்திரத்தில் இந்த நீர் உரிமையை சேர்த்துக்கிறோம், நாங்கள் சம்மத பத்திரம் கொடுத்துட்றோம் அதுக்கு அப்படிலாம் சொல்லி, அதாவது ஒன்று உரிமையோ உரிமைக்கான பங்கோ அல்லது வேறு ஏதாவது உரிமையோ பரிமாறிடுச்சு, எங்களுக்கு அதில் பங்கு இருக்குது, அப்போ நாங்கள் கையெழுத்து போடல, அப்போ நாங்கள் ஒத்துக்கலை, இப்போ நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா இப்போ போட்டால் அதுக்கு பேர் வந்து சம்மத பத்திரம் அப்படின்றது பேர். ஆக இந்த சம் எப்போவுமே ஒரு சொத்து வாங்கும்போது எல் அகலமாக, அதாவது எல்லா பக்கமும் ஆய்வு செஞ்சுட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த சம்மத பத்திரம் போடுறது தேவையில்லாத தலைவலி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, சரி ஆயி அப்புறம் ஏதோ தீர்த்து தீர்க்கப்பட வேண்டிய நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னா சரி உனக்கு க வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன சம்மத பத்திரம் போடுறது அதை சரி செஞ்சுக்கணும். அதுதான் நம்ம வந்து ரேட்டிஃபிகேஷன் டீடு நம்ம போடுறோம். ஆக இதுதான் நாம் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ரேட்டிஃபிகேஷன் டீடை பற்றின செய்தி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நிலம் உங்கள் எதிர்காலம். இது நான் எழுதின என்னோடய புத்தகம், கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது பக்கங்களுக்கு மேலே இருக்குது. விலை ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. தபால் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கீழே இருக்கிற எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கனாலோ மெசேஜ் பண்ணிங்கனாலோ உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக எங்களுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி ஆதரவு தாருங்கள். அடுத்ததாக வந்து சொத்து சம்மந்தப்பட்ட எந்த சிக்கல் இருந்தாலும் ஆலோசனைகள் கொடுக்க தயாராக இருக்கிறேன். அதனால் வந்து கீழே இருக்க எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.